தமிழக அரசு ஒண்ணு இருக்குதா? இல்ல. ஏதோ சும்மா ஒரு கையால் ஆகாத ஒரு, அதாவது கூட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. கையால் ஆகாத ஒரு அரசாங்கம் இங்க இருக்கு. முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்க அவங்களுக்கே தெரியல. இது பல துறைகள்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல போய் பார்த்தா அந்தந்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்களுக்கு பல புரோக்கருங்க மூலமாக இதை வந்து எந்தெந்த திட்டம் கொண்டு வா, சீக்கிரம் வா, எவ்வளவு நாளா இருக்கும்னு தெரியல, எனக்கே தெரியல, அதுக்குள்ள அடிச்சிடணும் கொள்ள அடிச்சிடணும்னு இதுதான் நடக்குது. கூட்டுக்குள்ளதான் நடந்துட்டு இருக்குது. இல்லை, அதனால இவங்களுக்கும் விவசாயிகளை பத்தி என்ன கவலை இருக்கு? இப்போ நான் கேட்கிறேன், 57,000 ஏக்கர் நிலத்தை, நஞ்சை நிலத்தை அங்க சோறு போடுகின்ற அந்த பூமியை எடுத்துக்கிட்டு பெட்ரோ கெமிக்கல் பார்க் யாராவது கொண்டு வருவாங்களா? இதெல்லாம் வந்து விவசாயிகள் செய்த மிகப்பெரிய துரோகம். வளர்ச்சி வேணும். பல பகுதிகளில் இப்ப ராமநாதபுரத்துல எவ்வளவு 10,000 20,000 ஏக்கர் எவ்வளவுனா இருக்குதாங்க, 20,000 1 லட்சம் ஏக்கர் அதுக்கு மேல இருக்குதாங்க, எவ்வளவு இருக்கு, தரிசு நிலமா இருக்கு. அங்க போய் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் இல்ல. இன்னொன்னு, இந்த பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட்ல நாங்க எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. அங்க இருக்கின்ற எடுத்து கச்சா எண்ணெய் எடுத்து ப்ராசஸ் பண்ண மாட்டோம். அப்போ எதுக்கு உங்களுக்கு எங்க வேணா போய் தொடங்கலாமே, எதுக்கு அங்கதான் தொடங்கணும்? அல்ல, இது மட்டும் இல்லை. ஏற்கனவே சிப்காட் பாத்தீங்கன்னா கடலூர் சிப்காட்ல அதுல பாத்தீங்கன்னா ரசாயன தொழிற்சாலை எவ்வளோ இருக்கு. அதுல நிலத்தடி நீர் போயிடுச்சு, காற்று போயிடுச்சு, கடல் போயிடுச்சு. டயாக்சின்னா கேன்சர் ப்ரூவிங் ஏஜென்ட். அதெல்லாம் அந்த டயாக்சின் பார்த்தா தாய்ப்பால டயாக்சின் இருக்கு கடலூர்ல, இளநீர்ல டயாக்சின் இருக்குது, மீன் சாப்பிட்ற கடல் மீன் அதுல டயாக்சின் இருக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ ஆழத்துல போயிடுச்சு. பரங்கிப்பேட்டையில சாய கழிவுகள் இருக்கு அந்த தொழிற்சாலை, அதுல அப்படியே அப்படியே ஆத்துல விடுறாங்க. மிகப்பெரிய மோசம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு 12 அனல் மின் நிலையங்கள் இருக்கு கடலூர் நாகை மாவட்டத்துல. அவ்வளவு அதுல பாத்தீங்கன்னா சாம்பல் பிரச்சனை இருக்கு. தூத்துக்குடியில அதுதான பிரச்சனையே இருக்கு. சாம்பல் நல்லா எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் இங்க வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தொழிற்சாலைகள்லாம் வேண்டாம் இல்ல, வேணும். சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது, விவசாயத்தை பாதிக்கக்கூடாது. அவ்வளவு இடங்கள் TAMIL NADU ல பாத்தீங்கன்னா 1,50,000 ஏக்கர் தரிசு நிலம் இருக்கு. அங்க நடத்திட்டு போங்க, எவ்வளவு வேணா பண்ணுங்க. எல்லாமே இங்க கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. விவசாயம் அந்த மண்டலம் பாதுகாக்கப்பட்ட மண்டலமா நம்ம அறிவிச்சா இதெல்லாம் நல்லா இருக்கு. அதனால இந்த அரசு விவசாயத்துக்கும் விவசாய நலனுக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்க தான் எல்லாம் சரண்டர் ஆயிட்டாங்க, அடிமை ஆயிட்டாங்க. மத்திய அரசுக்கு அடிமை தானே இவங்க.
மணல் விற்பனை ஆன்லைன் தட்டுப்பாடு முறைகேடாக
இது வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அதுக்கு வந்து உள்ள போக முடியாது. இது எல்லாமே இப்போ வந்து எல்லாமே அன்அபிஷியலா நடக்குது. அதாவது நான் கடலூர் கலெக்டர்கிட்டையும் நாகை கலெக்டர்கிட்டையும் எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் போய் பார்த்துட்டு, ஏன்னா கலெக்டர் தான் ஒரு குவாரிக்கு அனுமதி கொடுக்கணும், அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அவரை போய் பார்த்துட்டு அந்த அன்புமணி வந்துட்டு போனாரு. அங்க பார்த்தா 50 அடி ஆழத்துக்கு ஆழங்காத்தான்னு ஒரு குவாரி, அங்க 50 அடி ஆழத்திற்கு எடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப கேட்டா அப்படியா எனக்கு தெரியல பாக்குறேன் நான் சொல்லிட்டேன். அதுக்கு கலெக்டர் மேல நான் நடவடிக்கை எடுப்பேன். அவர் தான் அனுமதி கையெழுத்து போடுறாரு. அவருடைய என்ன 4 அடிக்கு மேல எடுக்கக்கூடாது, இயந்திரம் வச்சு எடுக்கக்கூடாது, சட்டம் இருக்கு. ஆனா அவ்வளோ அடிச்சு முடிச்சுட்டாங்க, அந்த குழித்துல முடிச்சுட்டாங்க. அவ்வளோ அதெல்லாம் உள்ள போய் பார்த்தாலே வயிறு எரியுது எனக்கு. அதனால இது ஒரு பொழுதும் நான் ஏத்துக்க போறல. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க புதுசா 70 மணல் தட்டுப்பாடின்றி மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு இருக்காங்க, மணல் இல்லாம சோறு இல்லாம அவதிப்பட்டு இருக்காங்க, வேலை இல்லாம அவதிப்பட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டார். மணல் தட்டுப்பாடு 70 புதிய குவாரிகள் நாங்க தொடங்குறோம். என்ன அதெல்லாம் எங்க இருக்கு? கொள்ளடி சாராயத்தை வச்சு கொள்ளடிக்கணும், மணல் வச்சு கொள்ளடிச்சுட்டு போயிடணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் TAMIL NADU இன்னும் ஒரு வருஷம் இவங்க கையில இருந்ததுன்னா அவ்வளவுதான். பாட்டு பாட்டு பாட்டா பிளாட் பிளாட்ட பாட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வித்துட்டு போயிடுவாங்க தமிழ்நாட்டை.
பெட்ரோலிய மண்டல அமைச்சர் சொல்றார், பெட்ரோலியம் வந்து அங்கேருந்து எடுக்கும் போது கொண்டு வந்து பிரிக்கிற விஷயத்தை மட்டும் தான் பண்ண போறோம், அதுக்கான இண்டஸ்ட்ரிங்கிற மாதிரி ஒரு தரப்பு அதை சொல்லிட்டு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்.
நிச்சயமா கிடையாது. ஏன்னா எப்படினாலும் கடந்த இதுக்கு முன்பு இருந்த பெட்ரோ கெமிக்கல் பார்க்ல பார்த்தோம், எவ்வளவு அவங்க சொல்றது 1200 கோடி ரூபாய் அங்க முதலீடு சொல்றாங்க. யார் என்ன முதலீடு? அதுல முதலீடு ரோடு போடுறது, டிராக் போடுறது, போர்ட் கட்டுறது முதலீடு. அது மக்களுக்கு என்ன பயன்? இல்லை, ஒண்ணுமே இல்லை. பெட்ரோ கெமிக்கல்னாலே வந்து இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிற உறுதியா நடக்கும். கடந்த அனுபவங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதுல அங்க போய் நஞ்சை நிலத்துல போய் எடுக்கிறது என்ன அவசியம்? வெட்லேண்ட்ல போய் எடுக்கிறது என்ன அவசியம்? அதுக்கு சட்ட கையெழுத்து லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்லேயே சட்டம் இருக்கு. வெட்லேண்ட் எடுக்கக்கூடாது, river authority act, coastal regulation எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் மீறி இவங்க கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கெசட் நோட்டிபிகேஷன் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து மத்திய அரசு மாநில அரசு அங்க விவசாயிகள் செய்கிற மிகப்பெரிய துரோகம். வந்து அதை நாங்கள் விட போறது. 5ஆம் தேதி நான் போறாங்க, மக்களை சந்திக்கிறேன், நான் போறேன், நான் பார்வையிட போறேன், மக்களை குறை கேட்க போறேன் நான். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் சட்ட ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாக நாங்கள் எடுக்கிறோம்.
விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடிய திட்டங்களை இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அரசு தரப்புல வந்து விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் அரசு அனுமதிக்காதுன்னு சொல்லி தான் அமைச்சர்கள் சட்டப்பேரவையிலையும் மற்ற இடங்களையும் இந்த வேறுபட்ட கருத்து எப்படி
அவங்க ஊழல் நாங்கள் செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அப்படி ஒத்துக்கிறீங்களா? அதை ஏத்துக்க முடியாதுல்ல. அதே போன்றுதான் அவங்க சொல்றது, அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கே தெரியாது. இவங்க எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. இனி இவங்க எம்எல்ஏ விட்டுங்க, கவுன்சிலர் விட யாரும் வர முடியாது, மக்கள் ஓட்டு போட போறது இல்லை. அதனால காற்றுள்ள போதே விட்டு போயிட்டு
இன்றைய தேதியில் தமிழகத்துடைய வடபகுதியும் சரி தென்பகுதியும் கடுமையான வறட்சியில பாதிக்கப்பட்டிருக்கு. பருவமழை கடந்த ஆண்டு போது இந்த ஆண்டும் அந்த இந்த நிலைமையில we are expecting south west monsoon இன்னும் 2 மாசத்துக்கு.
போயிட்டு இருக்கு. 140 ஆண்டுகளுக்கு பெய்யுது. இந்த ஆண்டும் அப்படிதான் இருக்கு.
இந்த நிலைமையில காவிரி நதிநீர்
சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து கேரளாவில் ஜூன் மாதம் 4ஆம் தேதி அப்பவே வந்து தொடங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அங்கெல்லாம் இருக்கு.
வீக் ஆயிடுச்சு.
இங்க இன்னும் வரல. நமக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது, இன்னும் முழுமையா வரல.
இந்த நிலைமையில காவிரி நதிநீர் மாத்திரமா உங்களுடைய அது மாத்திரம் கிடைக்கும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய தேவையானது பூர்த்தி செய்யப்படுமாங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா அது பத்தாதுங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. அது மாத்திரம் இல்லாம நீங்க காவிரி மாத்திரம் சொல்லியிருக்கீங்க. அண்டை மாநிலம்னா ஆந்திராவும் சரி கேரளாவும் சரி இதுவுமே கூட ஒரு 2 மாநிலமே கூட வந்துட்டு உங்களுக்கு நதி விநியோகம் சரியா கிடைக்காம இருக்கு. ஸோ காவிரி மாத்திரம் கேட்கும் கூட்டம் இது அது போராட்டம்.
நான் இப்போ கடந்த மாதம் வந்து தாமிரபரணியை காப்போம் நான் போயிருந்தேன். 2 நாள் இதே போன்று பாபநாசத்திலிருந்து புன்னக்காயல்ல கடல்ல கலக்குது. அது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், 225 கிலோமீட்டர் அது தாமிரபரணி. அதில் பிரச்சனைகள் என்னன்னா, அது ஆனால் 33 ஆறுகள் TAMIL NADU வில் இருக்கு. அது 33ல 32 ஆறுகள்ல தண்ணி இல்லை. இன்னைக்கு ஒரே ஒரு ஆறு தாமிரபரணி, வற்றாத ஜீவன். பொதிகை மலையில, பொதிகை மலை கேரளாவில் இருக்கிற கேட்ச்மெண்ட் அதெல்லாம் அங்கிருந்து தொடங்கி பாபநாசத்துக்கு ஆறு வருது. அங்கே பாபநாசத்தில் அந்த கழிவு இருக்கு, ரசாயன கழிவு, அப்புறம் பேப்பர் ஃபேக்ட்ரி இருக்கு, அப்புறம் லினன் ஃபேக்ட்ரி இருக்கு, அப்புறம் தாமிரபரணி தூத்துக்குடி திருநெல்வேலியோட அப்படியே ரா சூவேஜ் அப்படியே விடுறாங்க. கொக்கோ கோலா கம்பெனி, கங்கை கொண்டான், அதுலேருந்து அலையன்ஸ் டயர் கம்பெனி ஃபேக்ட்ரி, இதெல்லாம் நிறைய இருக்கு. அதில் தண்ணி வந்து 9லேருந்து 11 டிஎம்சி தண்ணி கடலில் ஆண்டுதோறும் போயிடுது. அது நம்ம இன்னைக்கு அங்கே தாமிரபரணி 240 கிலோமீட்டர்ல காவாய், அது 450 கிலோமீட்டர்ல இன்க்ரீஸ் பண்ணணும். கங்கை கொண்டான் அதில் மக்கள் மறைக்கணும். ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த தடுப்பணை பார்த்தீங்கன்னா 8 அடி அந்த காலத்தில் கட்டினது, வெள்ளைக்காரன் கட்டினது, கடைசியாக கட்டினது தான். அதுக்கு முன்னாடி 7 தடுப்பணைகளும் மன்னர் காலத்தில் கட்டினார். அதுக்கு முன்னாடி காமராஜ் தான் அந்த மணிமுத்தாறு பாபநாசம். இன்னைக்கு ஒரு அடி தான் இருக்கு. ஒரு அடி தான் அங்கே மையெல்லாம் அடைஞ்சிருச்சு, தூர்ந்து போயிடுச்சு. 8 அடி. இப்போ அதில் படர்ந்து ஆகாய தாமரை எல்லாம் போட்டு நிறைய இஷ்யூஸ். இப்போ நான் போன வாரம் என்ன பண்ணியிருக்கிறேன், நான் கொசஸ்தலை ஆறு, கொசஸ்தலை ஆற்றுல ஆந்திராவில் தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க. அதுல வெளியகரம் ஒரு பகுதி அது ஆந்திராவில் பார்டர். அது உள்ள வருது கிருஷ்ணாபுரத்துல ஆரம்பிச்சு அப்புறம் காவேரி பக்கத்துல வேலூர் வழியா உள்ள கொசஸ்தலை வந்துட்டு திருப்பி ஆந்திரா போயிட்டு அதை உள்ள போயிட்டு போயிட்டு வரும். வெளியகரம் பகுதியில் உள்ள அந்த தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த கோசான்னு ஒரு கெனால் ஒன்று இருக்கு, அதுலயும் வந்து வரத்து கால்வாய் இருக்கு, அதுலயும் தடுப்பணை கட்டிட்டு. இதுக்கு நான் போய் பெரிய போராட்டம், ஒரு 8000 விவசாயிகள் வந்தாங்க போராட்டம். அதில் இப்போ இந்த காவிரியில பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, அட்டப்பாடி பிரச்சனை, அது காவிரியோட கிளை தான் சிறுவாணியில வந்து அதுக்கப்புறம் வந்து இதுல வர்றது காவிரியில வருது தான் அந்த கிளைகள் எல்லாமே இருக்கு. அது ஒரு பிரச்சனையா இருக்கு.
பாலா, இது காவிரி இல்லாம பாலாத்துல அங்க தடுப்பணை, ஆந்திராவில 6 தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க. அது ஃபாரஸ்ட் ஏரியால கட்டிட்டு இருக்காங்க. ஃபாரஸ்ட்டுக்கு அனுமதி இல்லை, TAMIL NADU அனுமதி கொடுக்கல. ஆனா குப்பம் தொகுதியில சந்திரபாபு நாயுடு அவர் தொகுதியில கட்டிட்டு இருக்காரு. அதுல இது ஒரு பிரச்சனையா நாங்க போராடிட்டு வர்றோம். எல்லாம் இருக்கு. இப்ப என்ன தேவை பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை. ஓ, அவங்க சொன்னாங்க பருவம் போயிட்டு இருக்கு. TAMIL NADU பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல 42 நாள் பருவம். நான் சொல்றது 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி 45 நாள் பருவம் வரும், 42 நாள். அப்போ வந்து 850 மில்லிமீட்டர் தான் மழை பெஞ்சது. இன்னைக்கு பருவம் குறைஞ்சிருச்சு. சராசரி ஆவரேஜ், நான் போன வருஷம் வரல, அதுக்கு முன்பு ஆவரேஜா அதுல பார்த்தீங்கன்னா 34 நாள் தான் பருவம் வருது. ஆனா இப்போ 945 மில்லிமீட்டர், 950 மில்லிமீட்டர் வருது. மழை கூடியிருக்கு, பருவ நாட்கள் குறைஞ்சிருக்கு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல மழை பெய்யுது, 2 நாள்ல மழை பெய்யுது. பெய்யுற மழை எல்லாமே டாப் சாயில் எரோட் ஆயிட்டு அப்படியே கடல்ல. டாப் சாயில் அப்சார்ப் பண்ணுறது டாப் சாயில் இல்லை, அது ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு தேக்கி வைக்கிறதுக்கு திட்டம் இல்லை எங்ககிட்ட. ஓ, சொல்ல போனா ஒரு வருஷத்துல ஒரு மாசம் மழை பெய்யுது. அந்த ஒரு மாசம் பெய்யுற மழையை மிச்சப்படுத்தி சேமிச்சுட்டு மீதி 11 மாசம் அதை பயன்படுத்தணும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஆனா இவங்களுக்கு என்னன்னு அதை பத்தி தெரியாது, எப்படி சேமிக்கிறது, என்ன சேமிக்கிறது. உதாரணம் சென்னை எடுத்துங்களேன். சென்னை பாத்தீங்கன்னா 3 மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த 3 மாவட்டத்திலையும் சராசரி வந்து பாத்தீங்கன்னா 380 TMC அளவுக்கு தண்ணி மழையில வருது. TMC வந்து ஃப்ளோயிங் தான் பண்ண முடியும். மழை வந்து பாத்தீங்கன்னா மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் தான் அளவு எடுப்பாங்க. ஆனாலும் அந்த கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னா 380 TMC அளவுக்கு 3 மாவட்டங்கள் சேர்த்து தண்ணி வருது. ஆனா நமக்கு ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு தெரியுங்களா? 4 ஏரிகள் இருக்கு. செம்பரம்பாக்கம், புழல் ஏரி, சோழாவரம் ஏரி, பூண்டி ஏரி. இந்த 4 ஏரியுடைய கொள்ளளவு 11 TMC. மீதி இருக்கிற ஏரிகள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னையில ஏரிகள்லாம் மொத்தம் கெப்பாசிட்டி பார்த்தா 45 TMC. மொத்தமா 56 TMC கொள்ளளவு உள்ள இந்த கெப்பாசிட்டி தான் நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா மழை எவ்வளவு பெய்யுது? 380 TMC மழை பெய்யுது. 56 கெப்பாசிட்டினா மீதி இருக்கிற 320 TMC கடலுக்கு தான். ஸோ இது நமக்கு தேவை நீர் மேலா. இது எப்படி நம்ம பாதுகாக்கணும்? 1972ல ஒரு நிபுணர் குழு வந்து ஒரு ஆய்வு பண்ணி அப்போ என்ன பண்ணாங்க, பரிந்துரை பண்ணாங்க. என்னன்னா சென்னைக்கு 10 ஏரிகள் கட்டணும். செம்பரம்பாக்கம் ஏரி பார்த்தீங்கன்னா 3700 மில்லியன் கியூபிக் ஃபீட் கெப்பாசிட்டி, 3.7 TMC தண்ணி கொள்ளளவு செம்பரம்பாக்கம். செம்பரம்பாக்கம் ஏரி போன்று 2 ஏரி சென்னைக்கு கட்டணும், புதுசா உருவாக்கணும். எப்போ? 72ல.
கலைஞர் ஆட்சி இருந்து அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தாரு. அப்பெல்லாம் மாத்தி மாத்தி வந்தாரு. 8 சின்ன ஏரிகள் கட்டணும், உருவாக்கணும். இதெல்லாம் உருவாக்கிட்டோம்னா மழை காலத்துல வடிகாலா பயன்படுத்தலாம், கோடை காலத்துல அந்த தண்ணியில இருந்து நம்ம குடிக்கிறது பயன்படுத்தணும். இப்படிலாம் மாத்தி மாத்தி நம்ம பயன்படுத்தணும்னு இருக்காது. ஆனா இதெல்லாம் இவங்களுக்கு அந்த ஒரு கான்செப்டே இல்லை. TAMIL NADU ல 42,000 ஏரிகள் இருந்தது. இவங்க மன்னர் ஆட்சியில, மக்கள் ஆட்சியில 37,000 ஏரிகள் குறைஞ்சிருச்சு. 5,000 ஏரிகள் காணாம போயிடுச்சு. இதுக்கு 2 கட்சியும் தான் காரணம். திமுக அதிமுக காரணம். இன்னைக்கு ஏரினா தூர்வாரன்னு விதமா போஸ்ட் கொடுத்தா போதாது, அது ரிப்பன் ஏரி தூர்வாரி ரிப்பன் கட் பண்ணா போதாது.
ஸோ இன்றைய
எங்கேயாவது பாத்தீங்களா, ஏரியை தூர்வாரி ரிப்பன் கட் பண்றாங்க.
சார், அதான் சார், இன்றைய தேதியில தமிழகத்திற்கு நீர் மேலாண்மை அத்தியாவசியமா இருக்கா, இல்ல காவிரியிலிருந்து நீர் வராத பிரச்சனையா இருக்கா? உங்களுடைய போராட்டம் எதை நோக்கி இருக்கு?
எனக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு நான் அடுத்த 3 நாள் போறது காவிரி. இதன் பிறகு நான் பாலாறு கொசஸ்தலையார் நான் போயிருக்கிறோம், தாமிரபரணி ஒவ்வொரு ஆறு பகுதியிலும் போயிட்டா. ஏன்னா என்னோட நோக்கமே அங்க இருக்கின்ற பொதுமக்கள், இளைஞர்கள், விவசாயிகள் விழிப்புணர்வு செய்து வாங்க, அழுத்தம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அவங்களுக்கே தெரியல என்ன நடக்குதுன்னு தெரியல. தாமிரபரணி போனப்போ அந்த கலெக்டருக்கு அதுக்கப்புறம் தாமிரபரணியை பத்தி தெரிஞ்சது. அதுக்கு கலெக்டருக்கே தெரியலன்னா அப்புறம் மக்கள் எப்படி நினைச்சு. இப்படி இதுதான் என்னுடைய நோக்கம். அது எப்படியாவது காப்பாற்றணும். ஏன்னா இவ்வளோ அழிவுகள் இருக்கு. சொல்றப்ப மணல் கொள்ளை இருந்து ONGC petrochemical பார்க்ல கழிவுகள் இருக்கு. இதெல்லாம் நமக்கு இது இல்லாம நம்முடைய அண்டை மாநிலம் கேரளான்னு சொல்ல அட்டப்பாடியில அங்க டேம், மேகதாது டேம் கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இன்னொன்னு இது அரசியல் பிரச்சனை கிடையாது. TAMIL NADU உரிமை, இது எல்லா கட்சியும் சேர்ந்து செய்யணும். அட்லீஸ்ட் நான் செஞ்சேன்னா இப்ப எப்படியோ என்னை பார்த்து திமுக காப்படிப்பாங்க, அதுதான் அவங்களுடைய வாடிக்கையா போயிடுச்சு. இப்ப அட்லீஸ்ட் இதை பார்த்து அவங்க அடுத்தது நான் காப்பி அடிக்கணுமே, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.
திமுக செயல் தலைவர் அவர்கள் நிறைய குளங்களையும் ஏரிகளையும் தூர்வாரி இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அது எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறது தானே. அதெல்லாம் நாங்க 20 ஆண்டு காலமா ஏரி குளங்களை தூர்வாரிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு அவரும் அது நாங்க
சார், நீட் விவகாரத்துல துரைமுருகன் சந்திச்சு அவரோட பதவி வர முடிஞ்சிச்சு, புதிய தேர்தலில் பதவி ஏற்றுட்டாரு. இப்போ இந்த சூழல்ல இப்போ இதுக்கு அதை வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது நிரந்தரமான விலக்கு கிடைக்கும்?
இந்த டெம்பரரி ரிலீஃப் எவ்வளவு சஸ்டைனபிள் சார்? இந்த டெம்பரரி ரிலீஃப் கொண்டு வரதா சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு
கொண்டு வரதா சொல்றாங்க.
முதல்வர் எனக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு.
இன்னைக்கு அது குறித்த அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
சொல்றது இவங்க என்ன வேணா சொல்றாங்க, எவ்வளவு வேணா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இது நிச்சயமா இது மத்திய அரசு செய்யலாம், TAMIL NADU க்கு ஒரு விளக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே TAMIL NADU க்கு பார்த்தீங்கன்னா 2006 ஒரு சட்டம் இருக்கு, நுழைவுத் தேர்வு ரத்து செய்த சட்டம். அந்த சட்டம் வந்து அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துட்டு போனாங்க. உச்சநீதிமன்றமும் இந்த சட்டம் செல்லும்னு சொல்லிட்டாங்க. So it had stood the scrutiny of Supreme Court. இப்போ அந்த சட்டம் நிலுவையில் இப்போ இருக்கு அந்த சட்டம். இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு ரெண்டாவது இப்போ எனக்கு புரியல, இப்போ இது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் பல முறை நானும் பேசினேன், கடுமையாக விவாதம் பண்ணோம், வெளியிலையும் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் இருக்கு.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சு. எல்லா கட்சியும் சேர்ந்து நீட் வந்து Tamil NADU க்கு விலக்கு கொடுக்கணும், விலக்கு அளிக்க வேணும்னு சொல்லிட்டு அதுல ஒரு முடிவா இருந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கணும்னு ஒரு முடிவா இருந்துட்டு, இல்லைன்னா நாங்க புறக்கணிப்போமோ ஏதாவது ஒன்று ஒரு முடிவு எடுத்திருந்தோம்னா இது நல்ல TAMIL NADU நன்மை கிடைச்சது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நம்ம தவறிட்டோம். துணை ஜனாதிபதி தேர்தல் வருது, அதுல இது இந்த சந்தர்ப்பம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நாங்கள் மட்டும்தான் அறிவிச்சிருக்கோம். இதுல உறுதியா இப்ப நான் ராஜ்நாத் சிங் அப்புறம் பார்த்தேன். நான் கடந்த வாரம் ராஜ்நாத் சிங் அவரை பார்த்ததுக்கு பிறகுதான் அப்பதான் இவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க. ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் அப்பதான் அவங்களுக்கே தெரிஞ்சுது, ஒவ்வொரு நீட்டு பிரச்சனை இருக்கான்னு. ராஜ்நாத் சிங் பார்த்ததுக்கு பிறகுதான் அவங்க அன்னைக்கு மாலையில அவங்க போய் ராஜ்நாத் சிங் பார்க்குறாங்க. அடுத்தது வந்து அப்புறம் நான் அறிவிச்சோம், ஒரு நாள் உண்ணாவிரதம், நீட்டுக்காக உண்ணாவிரதம் அறிவிச்சு திமுகவும் நாங்களும் மனித சங்கிலி நாங்கள் அறிவிச்சாலும் நாங்களும் மனித சங்கிலி அறிவிச்சு அவங்க அறிவிக்கிறாங்க. அதன் அடுத்த நாள் நான் ஜனாதிபதி பார்க்கறதுக்கு அப்புறம் இவங்க போய் எப்படியாவது அவன் ஜனாதிபதி பார்க்கறான், நம்ம பிரதமரை பார்க்கறோம், அவர் பத்தி நேரம் கொடுக்கல. அப்புறம் போய் ஒரு போய் கெஞ்சி கெஞ்சி ஏதோ போட்டு என்ன பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க தெரியல. நான் ராஜ்நாத் சிங்கை பார்க்குறப்போ நான் சொன்னேன், அவர் வந்து ஃப்ராக்சர் ஆகி 4 நாள் 4 வாரம் வீட்டில் தான் இருக்கிறார். நான் சொல்றேன், இந்த மாதிரி நீட் சட்டம் சட்டசபையில நிறைவேற்றி உங்ககிட்ட இருக்குன்னா is it அப்படின்னு கேட்டார். சார் ஆமா சார், உங்க டிபார்ட்மெண்ட் எங்க இருக்குன்னா your sent for opinion to health. நான் இன்னொரு 2 days I will ask my officer. அன்னைக்கு தான் சொல்றேன். 6 மாசமா இவங்க என்ன பண்றாங்க? அத்தனை முறை டெல்லிக்கு போறேன் டெல்லிக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க அமைச்சரோட முதலமைச்சரும் ஏன் இதை போய் எனக்கு கேட்கல? நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தான் ஞாபகம் வருது நீட்டை பத்தி. மற்றதெல்லாம் கை நீட்டுறாங்களே, இந்த நீட்டு பிரச்சனையை தீர்வு கொண்டு வர மாட்டாங்க.
இந்த நீட் தேர்வுக்கு விலக்குங்கிறது ஒரு தற்காலிகமானது. அதை விடுத்து வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு இணையாக அந்த கல்வி முறையை மாற்றுறது தானே சார் ஒரு தீர்வாக இருக்கும்.
இதுதான் அதாவது இதுல 10 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிட்டோம். ஏதோ ஒரு ஆண்டு 2 ஆண்டு சொல்லல, 10 ஆண்டு சொல்றது கிடையாது. பல கருத்தரங்கள் ஆய்வு நடத்தி பல அழுத்தெல்லாம் கொடுத்து சமச்சீர் கல்வி நல்ல முறை அது. ஆனா அந்த தரம் இல்லை. தரம் சிபிஎஸ்சியை விட நல்ல தரத்தை கொண்டு வரணும். சிபிஎஸ்சி ஒன்றும் அளவு இல்லை, அதை விட நல்லதா கொண்டு வரணும். Tamil NADU ல இருந்து படிச்ச பிள்ளைங்க உலக அளவில் எந்த தேர்வுல வந்து கம்பீட் பண்ணி பெரிய வெற்றி பெறணும்னு எங்களுடைய நிலைப்பாடு. அதுல இப்பதான் அதை தொடங்கி இருக்கிறாங்க. சரி, இது எங்களுடைய அடிப்படை கொள்கையை நீட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மாணவர்களுக்கு எதிரானது. ஏன்னா இப்போ கேட்கிற கேள்வி எல்லாமே சிபிஎஸ்சி தான் கேட்டிருக்காங்க. இல்ல இன்னொன்னு செஞ்சிருக்கலாம். இந்த ஆண்டு 9வது படிக்கிற பிள்ளைங்க வந்து என்னைக்கு இவங்க 12வது படிக்கிறாங்களோ அன்னில இருந்து நீட் வந்து 4 ஆண்டு காலம் அந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் 4 ஆண்டு காலம். சரி, இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் பண்ணணும், குவாலிட்டி கொண்டு வரணும்னு இது ஒரு வழிவகை இருக்கு. ஏன்னா அன்னைக்கு நான் உண்ணாவிரதம் இருக்கப்போ பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க வந்தாங்க. அங்கே பிள்ளைங்க பெட்ரோல்லாம் வந்து ஒரு பையன் 1191 மார்க் எடுத்து அழுகுறான். 1191 மார்க் எடுத்து அவனும் அவங்க அம்மா வந்திருக்காங்க, அழுகுறாங்க, எனக்கு கிடைக்குமான்னு தெரியல, நீட் சரியா பண்ணல. நீட் இல்லைன்னா சாதாரண எம்எம்சியில கிடைச்சிடும். இன்னொரு பையன் வந்து 1178 கட் ஆஃப் பார்த்தா 199 out of 200. அவன் நீட்டு சரியா பண்ணல, எனக்கு வந்து என்ன பண்ணணும், அப்படி கிடைச்சா தனியார் காலேஜில் கிடைக்கும், என்னால் 8 லட்சம் 12 லட்சம் 7 லட்சம் கட்ட முடியாது. இன்னொரு அம்மா வந்து சொல்றாங்க, ஏன் என் பொண்ணு நல்ல மார்க் எடுத்ததுன்னு நான் வருத்தப்படுறேன். எங்கேயாவது வருத்தப்படுவாங்களா? என் பொண்ணு நல்ல மார்க் எடுத்தது நான் வருத்தப்படுறேன், ஏதோ சுமாராக எடுத்துனா எங்கேயாவது சேர்த்துட்டு பிஏ பிஎஸ் சேர்த்துட்டு இருப்பேன், இப்போ நான் இக்கட்டான இருக்கிறேன்னு. இன்னொரு அம்மா வந்து நான் 3 லட்சம் செலவு பண்ணேன் நீட்டு டியூஷனுக்கு, ஆனால் மார்க் எடுக்கல. இப்படியெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதில் இது வந்து ஒரு மத்திய அரசு அவங்க என்னென்ன அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கணும்னு நான் வேற எதுவுமே கிடையாது. இது வந்து நீதிமன்றத்துல சொன்ன பிரச்சனை கிடையாது. நீதிமன்றம் நிர்பந்தத்தினால கொண்டு வரதுலாம் நிச்சயமா ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இதுல பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டியே தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஸ்டேட்ஸ்க்கு அதிகாரம் இருக்கு, ஸ்டேட் ஒத்துக்கிட்டா இதெல்லாம் பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்டு இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சும் சொல்லி தான் சொல்லியிருக்காங்க, மாநில அரசுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், அவங்க ஏற்றுக்கிட்டான், ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம போகலாம். மத்திய அரசு அதெல்லாம் எதுவுமே இல்லாம ஏற்றுக்கணும்.
அதுக்கு ஸ்டேட்
எவ்வளோ TAMIL NADU எதிர்ப்பு, TAMIL NADU அரசு, வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா எதிர்த்தாங்க. ஆனாலும் அது எதிர்ப்பை மீறி கர்நாடகா எதிர்ப்பை மீறி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒருமித்த கருத்துலாம் கிடையாது. நாடாளுமன்றத்துல பல கட்சிகள் எதிர்த்தது, ஆனாலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டு அதிகாரம் அவங்க பண்ணணும். ஏன்னா இதனுடைய நோக்கமே என்னன்னா, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே உணவு, ஒரே தேர்வு, ஒரே வரி, ஒரே உடை, அடுத்து உடை உடை அப்படின்னு அதுவும் 3 வந்துருவாங்க. எல்லாம் ஒண்ணு.
இப்போ தமிழ் தொல்லைக்கு காரணமான
நீட் தேர்வுக்கான விலக்கு அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை குடியரசுத் தலைவர் தேர்தலையும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலையும் வைத்திருக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லி வருகிறது. ஆனா
எதிர்கட்சிகள் யாரும் சொல்ல, நாங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, மற்ற கட்சிகளும் சொல்றாங்க. ஆனா இந்த கோரிக்கையை வந்து நாங்க அப்படி நிபந்தனை வச்சு எங்களுக்கு பழக்கம் கிடையாது, நிபந்தனை வைத்து செய்யக்கூடிய அரசியல் வந்து வேற அரசியல் அப்படின்னு சொல்லி நிபந்தனை வைப்பது என்பதே வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
நீங்க நிபந்தனை இல்ல,
நாங்க உரிமைக்காக நாங்க தனியா குரல் கொடுத்துப்போம், எங்களுக்கு அப்படி பழக்கமே கிடையாதுன்னு அதிமுக தரப்புல சொல்றாங்க.
நீங்க நிபந்தனை வச்சு எங்களுக்கு 1000 கோடி ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா அது வேற. நிபந்தனை வச்சு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை காப்பாத்துறதுன்னா அதுதான் சந்தர்ப்பம், நல்லா பயன்படுத்திக்கணும். மக்களுடைய பிரச்சனை அது. இப்ப இவங்க என்ன நிபந்தனை வச்சிருக்காங்க? எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, எங்க கேஸ் எப்படியாவது வாபஸ் பண்ணுங்க, எங்களுக்கு பிரச்சனை எப்படியாவது தீர்த்து வைங்க, அந்த நிபந்தனை சொல்லிட்டு இருக்காங்க. அங்க போய் சரண்டர் காலில் விழுந்துட்டு இருக்காங்க. அதனால இவங்களா ஒரு அரசு, அது ஒரு எவ்வளவு நாள் தொடர போதும் ஐயோ தமிழ்நாட்டுல பாவம்.
சார், தமிழ்நாட்டுல தொடர்ந்து சாதி வெறுப்பு அரசியலை வந்து பாமக செஞ்சிட்டு இருக்கு. யூனிஃபார்ம் கொடுத்து மஞ்சள் கலர் டிஷர்ட் கொடுத்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்குள்ள போய் பூந்து அடிக்கிறதுக்கு பாமக தொடர்ந்து வெறுப்பு அரசியலை செய்யுதுன்னு திருமாவளவனோட குற்றச்சாட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் நேற்று ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு அப்படின்றது ஆதாரப்பூர்வமா அவர் தெரிவிக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? திருவண்ணாமலை மாவட்டம் புளியரம்பாக்கத்துல.
இது இது பொய்யான கருத்து.
மணல் கொள்ளை தொடர்பான கலெக்டர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்போது, எந்த மாதிரி?
இது சட்ட ரீதியா நான் நடவடிக்கை எடுக்க போறோம். எல்லாருக்கும் இப்போ இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் எனக்கு சேகரிச்சு நான் பாலுவுக்கு சொல்லியிருக்கேன். 2 கலெக்டர் மேல, நாகை கலெக்டரும் சரி, கடலூர் கலெக்டர், அவங்க லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். நீங்க நடவடிக்கை எடுங்க, ஏன்னா அதை மூடுங்க, இந்த குவாரியெல்லாம் மூடுங்க, இல்லைன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு பதில் வரல. அதை வச்சுக்கிட்டு அடுத்தது, ஏன்னா நேரடியாக நாங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. முதல்ல அவங்க கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து தான்
கேரளால இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் இப்ப டெங்கு காய்ச்சல் பாதிப்பு வந்து அதிகமா இருக்கு. குறிப்பா அந்த ஏடிஎஸ் கொசுவோட வாழ்நாள் கூட அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 15 நாள்ல இருந்து 30 நாள் ஆயிருக்கு. அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கையில தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பட்ட தானே செயல்பாடை பற்றி சொல்லிட்டு இருக்கலாம்.
இல்ல டெங்கு
ஒன்று என்ன பண்ணணும்னா, முதல்ல தமிழக அரசு இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். டெங்குனால அதாவது சில பேர் இறந்துருக்கிறாங்கன்னு ஏற்றுக்கணும். இது மறைக்கிறது எதுவுமே கிடையாது, இது அசிங்கப்படுறது எதுவும் இல்லை. அது ஏன் ஏற்றுக்கணும்னா அப்பதான் மக்களுக்கு சீரியஸ்னஸ் தெரியும். ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. இப்போ தருமபுரி என் தொகுதி எடுத்துக்கணும், என் தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் இறந்துருக்காங்க டெங்குனால. மேட்டூர்ல நேற்று ஒரு குழந்தை இறந்துருக்கு டெங்குனால இறந்திருக்கு. இப்போ இந்த கொசு வந்து பகல்ல கடிக்கிற கொசு தான், ஏடிஸ் ஈஜிப்டைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிருஷ்ணகிரியில வந்து சிக்கா வைரஸ், அதுவும் ஏடிஸ் ஈஜிப்டைல தான் வருது, பகல்ல கடிக்கிறது. இப்ப மக்களுக்கு போய் சொல்லணும், உங்க பகுதியில டெங்கு இருக்கு, டெங்குனால இறக்குறாங்க. விழிப்புணர்வு பிரச்சாரம் டிவி, ரேடியோல, துண்டு பிரச்சாரம், காலைல பேப்பர்ல எல்லாத்தையும் போட்டு ஒரு மாசு ஒரு பெரிய அளவு சத்தம் போடணும். மக்கள் சத்தம் போட்டது ஓ இருக்கா இறக்குறாங்களா, அப்போதான் அவங்க கவனம் எடுத்துப்பாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பகல் நேரத்துல வந்து ஃபுல் ஹேண்ட் சட்டை, ஃபுல் பேண்ட் எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் போடுறது. ஏன்னா இது அதிகமாக குழந்தைங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது எல்லாம். அப்புறம் கொசுவலை பயன்படுத்திக்கிறது, அப்புறம் கொசு அந்த இதெல்லாம் முக்கியமா என்ன ஏன் இப்போ பெரிய அளவுல டெங்குன்னா தண்ணி இல்லை.
வறட்சினால எல்லாருமே வந்து ஒரு நாள் 7 நாள் 10 நாளுக்கு ஒரு முறை தண்ணி விடுறாங்க. அந்த தண்ணியை வந்து பாத்திரத்துல அங்க வந்து வெளியில வீட்டுக்கு வெளியில பெரிய பெரிய பாத்திரத்துல வச்சிருக்காங்க. அதுல வந்து 7 நாள் தண்ணியில பாத்தீங்கன்னா அது 3 நாள் போதும். அதுல கொசு போட்டு முட்டை எடுத்து அதுல வர்றதுக்கு அதுல பெருக்கம் அதிகமா வந்துருக்கு. அதுல மக்களுக்கு சொல்லணும், அது கழுவி வைங்க, வேண்டாம் மூடி வைங்க அப்படிலாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணணும். அடுத்தது வந்து அப்படி வந்தா இப்ப எல்லாமே போட்டீங்கன்னா இப்போ இந்த பப்பாயா இலை, நிலவேம்பு கஷாயம் நாங்க கொடுத்தோம். நிலவேம்பு கஷாயம் இந்த வெள்ளம் வந்ததுக்கு பிறகு நாங்க கொடுத்தோம். ஒவ்வொரு வார்டு 200 வார்டு கொடுத்தோம். தருமபுரியில நான் கொடுத்துருக்கோம். எங்க கட்சி இப்ப தருமபுரியில கொடுத்துட்டு இருக்குன்னு கொடுத்துட்டு இருக்கு. நிலவேம்பு கஷாயம் கொடுத்துட்டு இருக்கு, பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இது கொடுக்கலாம். பப்பாயா சாறு அது கொடுத்தா நல்லாவே எஃபெக்டிவா இருக்கு. அது மட்டும் இல்ல, பிளேட்லெட்ஸ். ஏன்னா இவங்க ஏத்துக்கவே இல்லையே டெங்குன்னு. ஏதாவது ஒரு டெங்கு பிரச்சனை டெங்கு மாதிரி வந்ததுன்னா அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. அதிகாரிகிட்ட வெளியில சொல்லாதீங்க, கணக்குல வரக்கூடாது அப்படியே சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து தவறான ஒரு போக்கு. இதெல்லாம் அவசியமா வெளிப்படுத்தணும், சொல்லணும். ஏற்றுக்கிறதுல பெரிய ஒண்ணு பிரச்சனை இருக்கு. சிங்கப்பூர்ல டெங்கு வந்தது. சிங்கப்பூர்ல நான் சொல்றது ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிங்கப்பூர்ல டெங்கு வந்து 45 பேர் இறந்தாங்க சிங்கப்பூர்ல. முன்னேறிய நாடு சிங்கப்பூர். ஏத்துக்கிட்டாங்க, ஆமா வந்திருக்குன்னு சொல்லி. இதனால இதுல வந்து மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இல்ல, மக்களுக்கு தான் பாதிப்பு மறைச்சாங்கன்னா. அதனால இது வந்து இந்த போக்கு சரியில்லை. இது வந்து அவசியமா முடிச்சிடலாமா? நன்றி நன்றி.
ஒரு நிமிஷம்.
ஆ.